பிரைஸ் லார்ட். தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 1, இறை வார்த்தை 10. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்பொழுது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் பார்த்தமைக்காக உமக்கு நன்றியப்பா. புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றியப்பா. பரிசுத்தமுள்ள தேவனே உமக்கு நன்றியப்பா. கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றியப்பா. தாவீதின் ஊரில் பிறந்தவரே உமக்கு நன்றியப்பா. சித்தம் உண்டு சுத்தமாக என்றவரே உமக்கு நன்றியப்பா. மறுரூபமாய் தரிசனமானவரே உமக்கு நன்றியப்பா. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிப்பவரே உமக்கு நன்றியப்பா. மரியாளுடைய குமாரனே உமக்கு நன்றியப்பா. மனுஷருக்கு ஒளியாய் இருப்பவரே உமக்கு நன்றியப்பா. தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு நன்றியப்பா. தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினவரே நன்றியப்பா. உலகத்தின் அன்பு கூர்ந்தவரே உமக்கு நன்றியப்பா. பரலோகத்திலிருந்து வருகிறவரே உமக்கு நன்றியப்பா. சத்தியமுள்ளவரே உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. துதிக்கிறப்பா. இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றியப்பா. நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உலகில் தோன்றியதன் மூலம் இப்பொழுது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்திருக்கிறார். ஆம், நாம் நற்செய்தியின் வழியாக மட்டும்தான் சாவை மீட்டு கொள்ள முடியும். நம்ம உடலுக்கு சாவு உண்டு, ஆனால் ஆன்மாவுக்கு என்றுமே அழிவில்லாத ஆன்மா ஆண்டவரிடத்துல போகணும்னா நம்ம என்ன செய்யணும்னா நற்செய்தியை நாம் முழுமையாய் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை நாம் தியானிக்கணும், சிந்திக்கணும், அதை பிறருக்கு எடுத்து கூறணும். உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுகள். ஆண்டவர் இந்த உலகத்துல நம்ம படைச்சது இந்த நாளை நம்ம சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு நம்முடைய வேலைகளை மட்டும் பார்ப்பதற்காக அல்ல, அவருடைய நற்செய்தியை இறை வார்த்தையை நாம் எடுத்துரைத்து இந்த மக்களுடைய ஆத்துமாக்களை ஆயத்தப்படுத்துவதற்காக நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். எதுக்கு? இறை வார்த்தையை மக்கள் மத்தியில பரப்பு, அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று எனக்கு உரிய மகளாக மகளாக நீ மாற்றுவாய் என்ற ஆண்டவர் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் நம்மை அழைத்தது எல்லாம் இதற்காக மட்டும்தான். நாம் அதை மறந்து விடுகிறோம். நாம் உலக போக்கிலான வாழ்க்கை வாழ்கிறோம். வீடு கட்டணும், வாசல் வேணும், எனக்கு நகை வேணும், நட்டு வேணும், கார் வேணும், எல்லாமே கடவுள் நமக்கு கொடுப்பார். ஆண்டவரை தேடும்போது நிச்சயமாக இதெல்லாம் நமக்கு தானாவே கிடைக்கும். ஆண்டவரிடத்துல நம்ம ஓடி ஓடி போகும்போது நம்முடைய ஆத்மா பரிசுத்தப்படும். நம்மளுடைய ஆத்மா மட்டும் பரிசுத்தப்பட்டா பத்தாது, நம்ம பிறரையும் பரிசுத்தத்துக்குள்ள கொண்டு வரணும். அவருடைய ஆத்மாவையும் நம்மை ஆயத்தப்படுத்தணும். நற்செய்தி அவர்களுக்குள்ள நம்ம வெளிப்படுத்தணும். ஆண்டவருடைய அருள் வெளிப்பட்டதுன்னா ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்ம என்ன செய்யறோம்? அதை நம்ம பொருட்படுத்துறதே கிடையாது. என்ன நமக்கு எல்லாமே கிடைக்குதே, நமக்கு எல்லாமே அசால்ட்டாக எல்லாமே கிடைக்குதே, உணவு கிடைக்குது, உடை கிடைக்குது, இருப்பிடம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதே, நமக்கு பணம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதே, நம்ம எதுக்கு ஆண்டவரை தேடணும்னு நம்ம அப்படியே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஆத்மா அழியாமல் இருக்கணும், சாவை நம்ம உலகத்துலேருந்து மீட்டெடுத்து அழியா வாழ்வுக்கு நம்ம போகணும்னா நம்ம ஆத்மா பரிசுத்தமாகணும். நம்மளுடைய ஆத்மா மட்டும் இல்லை, பிறருடைய ஆத்மாவை நம்ம பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரிடத்துல கொண்டு சேர்ப்பதற்காக இந்த நாளை கூட ஆண்டவர் நம்மை ஆயத்தப்படுத்திருக்கிறார். இந்த இரவு பொழுது ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் அப்பா உடைய வார்த்தையினால், அப்பா இருபுறமும் வெட்டக்கூடிய அந்த வார்த்தையினால் இந்த பிள்ளைகளை சுத்திகரிக்கப்படுவதற்காக நன்றி அப்பா. இந்த காலை பொழுது ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் மூழ்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாக, இறை வார்த்தையை தியானிக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்ற வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.